கொரோனாவை சரியாக கவனிக்கவில்லை என்பார்கள். இதெல்லாம் நம்மளுக்கு பைப்படி சந்தை போல், உலக ஒரு பிரச்சனை போல், தெரு சந்தடி, உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம்தான். ஆனா அதிலேயே போய் உலட்டிக்கிட்டு இருப்பது, அதிலே நேரத்தை முழுவதும் செலவழிப்பது என்பது நாம் கடவுளை மறப்பதற்கு இணையான செயலாக மாறிவிடுகிறது. இது போன்ற நிறைய எல்லா நிகழ்ச்சிகளுமே நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலகனி வழியாக பார்ப்போம். ஒளி இழந்து போக முன், அது போகிறதுக்கு முன்னாடி, சரியா, அது மாதிரி நிறுத்தி கொள்வான். மாவரைக்கிறான்ல, அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்தி கொள்ள, வேலை செய்யறவங்க அவங்க வேலையை நிறுத்துற காலம் வர்றதுக்கு முன்பு கடவுளை நினைக்க வேண்டும். அதுபோல் சிட்டுக்குருவியின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க இன்னிசை குரு கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன். இதெல்லாம் நமக்கு சிட்டுக்குருவினா இயற்கை. நம்முடைய பிரான்சிஸ் அவர்களுடைய அசிசியார் அவர்களுடைய நவநாளில் இது இரண்டாவது நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சிட்டுக்குருவி என்பதும் அவருடைய ஞாபகம் நமக்கு வர வேண்டும். அவர் எல்லா ச இதையும் சகோதர சகோதரியாக பார்த்தவர். எல்லா மிருகங்களையும் எல்லா உயிரினங்களையும் சகோதர சகோதரியாக பார்த்தவர். அதில் என்ன செய்தார்? அவருக்கும் நமக்கு என்ன வேறுபாடு என்றால், அந்த சிட்டுக்குருவிற்குள்ள கூட அதன் வழியாக கூட கடவுளை நினைத்து பார்த்தார். ஆனால் நாம் என்ன செய்வோம்? வேடந்தாங்கல் போகிறோம், அங்கே போகிறோம், இயற்கையை ரசிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி அலைவோம். அலையும் பொழுது என்ன செய்வோம்? கடவுளை மறந்து விடுவோம். அது போல இருக்கக்கூடாது. இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன். இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும்னா யாரு? அந்த சினிமா, அந்த சீரியலு, இது மாதிரி கேளிக்கைகளால் நாம் இழுக்கப்படுகிறோம். இளைஞர்கள் வந்து என்ன கேளிக்கை, விளையாட்டுக்கு போயிடறாங்க, வீடியோ கேம்ஸ்ன்னு. குடும்பஸ்தர் என்ன செய்யறாருங்க, உடனே அந்த சீரியலை அப்படியே போட்டுவிட்டு உட்காரு, சமையல் வேலையெல்லாம் அதை அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியலை போட்டுட்டு உட்காருவாங்க. அதனால் முற்காலத்தில் சினிமா என்று இருந்தது, சினிமாவுக்கு போயிடுவாங்க. ஜெபமாலை, குடும்ப ஜெபமாலை சொல்ற நேரத்துல சாயந்தரம் சினிமாவுக்கு போயிடுவாங்க. இல்லாட்டி கோயிலில் பூசை காண்ற நேரத்துலையும் சினிமாவுக்கு போயிடுவாங்க. அப்போ அது ஒரு இடையூறாக இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சினிமா வீடு தேடி வந்து விட்டது. சீரியல் என்ற பெயரில் சினிமா வந்ததால் என்ன நடக்கிறது என்றால், இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மை இழுத்து விடுகிறான் சாத்தான். எந்த இதுல இருந்து? கடவுளுடைய நினைவிலிருந்து நம்மை இழுத்து அவன் பக்கம் வைத்து விடுகிறான். இதுதான் இங்கே அன்றைய சினிமா, அன்றைய சீரியல் என்னன்னா, இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போவர். அதாவது மகளிரால் கிடைக்கும் கேளிக்கை, அந்த கேளிக்கையும் ஒரு நாள் ஓய்ந்து விடும். அது சொல்கிறார், இதெல்லாம் நிரந்தரம் இல்லையப்பா. எது நிரந்தரம்? கடவுளின் உறவில் வாழும் அந்த குடும்ப உறவு மட்டும்தான், குடும்ப வாழ்வு மட்டும்தான் நிரந்தரமான வாழ்வு. இதெல்லாம் ஓய்ந்து போகும், எல்லாம் வீணானது, முற்றிலும் வீண் என்று கடைசியில் சொல்கிறார் அல்லவா. நீங்கள் வீடியோ கேம் விளையாடுவது வீண், சீரியல் பார்ப்பது வீண், அப்புறம் என்ன தெருச்சண்டைக்கு போடுவது வீண், இந்த துயரங்களை நினைத்து நினைத்து இது அழுது கொண்டிருப்பது வீண், இதெல்லாம் வீண். உண்மையானது எங்கே இருக்கிறது? விண்ணக வாழ்வு என்ற அந்த கடவுளின் குடும்பத்தில் இருக்கிறது. அதை அடையும் வழிதான் நற்கருணை.
ஆ.
அதனால் என்ன சொல்கிறார், இந்த சீரியலும் என்ன ஆயிரும், ஓய்ந்து போகும். இந்த கொரோனா காலத்து எங்க சீரியல் வந்துச்சு, அப்ப எப்படி ஓட்டுனீங்க? அது மாதிரி ஓட்டுங்க. ஐயா சீரியல் பார்க்கலன்னா செத்து போறவங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு திருப்பலி கூட போகாம திறந்து பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க. குடும்ப ஜெபமால என்ன எந்த வீட்லயுமே நடப்பதில்லை. ஏன் நடக்கிறதுல? கரெக்டா அந்த நேரத்துல தான் சீரியல் போடுறான்.
ம்.
அந்த நேரத்துல என்ன நடக்குது? இன்னிசை கருவி இசைக்கும் மகளிர் அப்பதான் நாட்டியம் வர்றாங்க.
ம்.
என்ன நாட்டியம்? சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி அப்பதான் நடக்கும். எப்ப நடக்கும்? கரெக்டா அந்த ஜெபமாலை சொல்லக்கூடிய நேரத்தில் தான் நடக்கும். இருப்பா இன்னைக்கு அவன் ஜெயிக்கிறான் பார்ப்போம் அப்படின்னு ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஜெபமாலை ஆஃப் பண்ணிட்டு டிவி ஆன் பண்ணுவான்.
இப்ப வந்து ஐபிஎல் மேட்ச் வரல.
ஐபிஎல் மேட்ச் அது அடுத்தது வரும். அதான் இளையோருடைய ஆட்டம் ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து குடும்பஸ்தர்களுக்கு. இவர்களெல்லாம் அந்த காலத்தில் இன்னிசை கேட்டு மகிழ்ந்து அதுக்கப்புறம் உறங்க போவார்கள். அதுவும் ஒரு நாள் ஓய்ந்து போகும் என்கிறார்.
ம்.
அதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்? உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. மேட்டை கண்டு அச்சங்கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளும் முன். மேட்டை நினைத்து நினைத்து, அதாவது மேட்டை கண்டு அச்சம் கொள்ளுதல் யாரு?
மேட்டு என்ன?
மேடு, மேடான பகுதியில் நடந்து போக வேண்டுமே என்று யார் அச்சம் கொள்வார்கள்? முதியவர், கோல் ஊன்றி நடப்பவர்.
ம்.
ஐயோ இந்த மேட்டுல ஏறி போகணுமா? இப்ப சி இளம் வயசுல தெரியாது, மேடும் தெரியாது பள்ளமும் தெரியாது, ஓடி கிடக்கடன்னு ஓடிடுவாங்க.
ம்.
எப்ப அது அந்த பார்த்து அச்சம் அச்சம் கொள்வார்கள் என்றால், தள்ளாடும் வயதில் ஒரு மேட்டை ஏடு ஏற வேண்டும் என்றால் இது கீழே விழுவாம ஏறணுமேன்னு யோசிச்சுக்கிட்டே மெதுவா கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏறுவாங்க.
அது ம்.
மாடிப்படி ஏறணும்னாலும் கஷ்டம் அப்படின்னா வச்சுங்க.
ம். ம்.
மேட்டை கொண் கண்டு அச்சம் கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளுவதற்கு முன்பு, அந்த வயது வருவதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும்? கடவுளை நினைத்து பார்த்தால் தான் திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும். வாதுமை மரம் பூ பூக்கும் முன்பும் வெட்டுக்கிளியை போல நடை தட்டு தடுமாற தடுமாற, இப்பதான் சொன்ன இல்லையா, கோல் ஊன்றி நடக்கும் பொழுது வெட்டுக்கிளியை போல் நட தடுமாற தடுமாற நடக்கிறாங்க இல்லையா, அந்த வயதுக்கு வந்துட்டார். எங்க குழந்தை பருவத்துல ஆரம்பிச்சு இப்ப தடுமாற வயதுக்கு வந்துட்டார். தடுமாற ஆசை இல்லாம அற்று போகும். அந்த நேரத்துல எந்த ஆசையும் இருக்காது தள்ளாடுற வயசுல. ஏன் உயிரோட வாழ்றோங்கிற மாதிரி இருக்கும். முதுமக்கள் தாழி என்று பார்க்கிறோம் நம்முடைய தமிழக கலாச்சாரத்தில். அது என்ன செய்கிறார்கள்? இது போன்று தள்ளாடியவர்கள் ஏன் நாம் வீச எல்லா ஆசையும் எனக்கு அற்று போய்விட்டது, என்னை தாழிக்குள் வைத்து விடுங்கள் என்று அந்த முதியோர் கேட்கும் நிலை வரை வாழ்ந்தார்களாம் அந்த காலத்தில். அப்ப கூட அந்த முதியோர் தாழிக்குள் போவதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும்?
ம்.
கடவுளை நினைத்து பார்த்து தாழிக்குள் போகாமல் அந்த உடன்படிக்கையில் நிலைத்திருந்தால் அந்த முதுமை போய் இளமையோடு விண்ணகத்தில் பறக்கலாம் இல்லையா?
ம்.
அதை சொல்றார், நினைத்து பார் என்று சொல்கிறார். நடை தட்டு தடுமாற ஆசையெல்லாம் அற்று போகும் முன்னும் முன்னும் உற்றார் வீதியில் அழுது புலம்ப நீ முடிவற்ற ஓய்வுக்கு செல்லும் முன், அதாவது இறந்து போறதுக்கு முன், அடுத்து என்ன? தள்ளாடுற வயசுக்கு அடுத்து என்ன? செத்து போறது.
ம்.
ஆனால் நீ செத்து போறதுக்கு முன்பாது, அதனால என்ன அவஸ்தை கொடுக்கிறோம். உறுதி பூசுதல்னா அந்த நோயில் பூசுதல் என்று சொல்கிறார்கள்.
ம்.
அவஸ்தைன்னு சொன்னா என்றால் மரணம் ஆகிவிடுவதற்கு முன்பாகவாவது நீ நற்கருணை ஆண்டவரை பெற்றுக் கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தான் திருச்சபை இந்த ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறது இல்லையா?
ம்.
அதுதான் உற்றார் வீதியில் அழுது புலம்ப நீ மடிவ நீ முடிவற்ற ஓய்வுக்கு செல்லும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. வெள்ளி கயிறு அருந்து பொன் விளக்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும் குளத்தருகில் குடம் உடைந்து நொறுங்க கிணற்றருகில் உருளை உடைந்து விழுமுன்னும் மண்ணில் நின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன். அப்படின்னா என்ன? இதெல்லாம் என்னன்னா அந்த காலத்துல இதெல்லாம் சடங்காக இருந்திருக்கிறது. இப்பொழுதும் இதில் இருக்கிறது ஒரு ஒன்று ரெண்டு சடங்கு. அந்த குடத்துல தண்ணி வச்சுட்டு சுத்தி வருவாங்க புதைக்கிறப்ப.
ம்.
இந்து கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா அதை பொத்து விடுவாங்க, தண்ணி ஊத்தும், அதான் குடம் உடைதல்.
ஆமா. ம்.
அது மாதிரி அந்த நீரை எடுத்து அவங்க மேல குளிப்பாங்க சரியா?
ம்.
அதான் குளத்தருகில் குடம் உடைது உடைந்துன்னு சொல்கிறார், உடைந்து நொறுங்குவ கிணற்றில் உருளை உடைந்து விடும் முன். அந்த தண்ணி அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த குளிச்சுட்டு தான் அந்த தண்ணி தூக்கிட்டு வருவாங்க. அந்த ஈமச்சடங்கு செய்வதற்கு, குளிப்பாட்டுவதற்கு வாரிசு பங்காளிகள் அந்த மாதிரி முறையில இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, பங்காளி தான்.
ம். ம். ஓ. ம். ம்.
பங்காளிகள் என்று அந்த அண்ணன் தம்பி முறையில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த குடத்தில் தண்ணி ஏத்துட்டு வருவாங்க, பக்கத்துல உள்ள கேணியில இருந்தோ இதுல இருந்தோ.
ம். ம்.
அப்பொழுது அந்த கேணியில் தண்ணி இறைத்த அந்த குடத்தை மண் குடமாக இருந்ததால் அதை அதான் உருளி சரியா, அதை உடைத்து விடுவார்கள்.
ம். ம்.
அது ஏன் இதுக்காக தப்பு, இந்த துக்க நிகழ்ச்சிக்காக பயன்படுத்தின அந்த இது இருக்க வேண்டாம் என்று உடைத்து விடுதல், உடைந்து விழும் முன் சரியா.
ம். ம். ம்.
அது மாதிரி பொன் விளக்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும் அந்த விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த காலத்தை தள்ளி விட்டுருக்காங்க போல, திருப்பி பயன்படுத்தக்கூடாதுன்னு பொண்ணு.
ம்.
இப்பெல்லாம் எடுத்து உள்ள பத்திரமா வச்சுறாங்க.
அப்ப கீழே உடைச்சு உடைச்சிடறாங்க. இதெல்லாம் அதாவது உம்முடைய ஈமச்சடங்கு முடிவதற்கு முன் அப்படின்னு என்ன, இந்த இடத்துல தான் இறந்தவருக்கான ஜெபத்தை சுட்டி காட்டுகிறார்.
ம். ம்.
இறந்தவர்களை வைத்துக் கொண்டு திருப்பலி வைக்கிறோம். அவங்க இறந்து விட்டார், அப்புறம் என்ன திருப்பலி வைக்கிறீங்க, அதுல என்ன புண்ணியம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம்.
ம்.
அதான் இங்க சொல்ற, அந்த நேரத்தில் கூட உனக்கு மனம் மாற நான் நேரம் கொடுக்கிறேன், நீ அப்பொழுதாவது நினைத்து பார். என்ன நினைத்து பார்க்க வேண்டும்? கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை என்று சொன்னார் அல்லவா? அத ஏன் படைத்தார் என்னை, என்னை கடவுள் அழைத்திருக்கிறாரே, அவருடைய பிள்ளையாக நான் மாற வேண்டுமே என்று அந்த இறந்தவர் அந்த நேரத்தில் நினைத்து பார்ப்பாரே. ஆனால் அந்த ஈமச் சடங்கின் வழியாக கூட அவர் உடன்படிக்கை செய்து கொள்ளலாம் என்பதை இங்கே மறைமுகமாக சொல்லுகிறார்கள்.
ம். ம். ம்.
சரியா? அதனால் என்ன சொல்றாரு, அடுத்த ஒரு நிகழ்வை சொல்கிறார். எதை? உத்தரிக்கும் ஸ்தலம்.
ம்.
பாருங்க, இதெல்லாம் வந்து ஈமச்சடங்கு முடிஞ்சிருதா? அதுக்கப்புறம் ஒரு இருக்கிறது என்னன்னா, மண்ணினின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்.
ம்.
அப்ப மண்ணிலிருந்து வந்த மண் உடல் எப்பொழுது மண்ணுக்கு திரும்புகிறது தீர்ப்பு நாளில்.
தீர்ப்பு.
அதனால் அந்த தீர்ப்பு நாளில் அந்த உடலை, நம்முடைய ஆன்மாவை என்ன செய்கிறார்? மீண்டும் பழைய நிலைக்கு அனுப்பிவிடுகிறார். யாரெல்லாம் அவருடைய குடும்பத்தை கேட்கவில்லையோ அவர்களெல்லாம் பழைய நிலைக்கு அனுப்பிவிடுகிறார். அதனால் அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பாகவாது என்ன செய்ய வேண்டும் என்றால், கடவுள் தந்த உயிர் அவரிடமே இல்ல, உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை. கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை என்று இவ்வளவு நேரம் நம்மை மனம் மாறி கடவுளிடம் திரும்புவதற்கு எங்கெந்த தருணங்கள்லாம் நம்மை அழைக்கின்றன, எந்தெந்த தருணங்கள் எல்லாம் நமக்கு சோதனையாக வருகின்றன என்பதை சுட்டி காட்டி வந்தார் அல்லவா? ஆனால் நீங்கள் இவ்வாறு கடவுளை நினைக்காமல் இந்த தருணங்களுக்கு, இந்த நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்றால் அது என்ன என்றால் வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர். எல்லாமே வீண். எதெல்லாம் எதெல்லாம் இங்க பெருசுன்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே வீணு. கடவுள் ஒருவர் தான் உருப்படி, கடவுளுடைய குடும்ப உறவு மட்டும்தான் உருப்படி. இந்த உலகத்தில் மற்ற இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் பார்த்தோம், சீரியல்லாம் பார்த்தோம், என்னென்னமோ பார்த்தோம், கேம் பார்த்தோம், ஐபிஎல் பார்த்தோம், அப்படி என்ன மனிதன் உயிரை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அரசியல் பார்த்தோம், இதெல்லாம் பார்த்தோம், எல்லாமே வீண் என்கிறார். அதனால்தான் என்ன சொல்கிறார் இயேசு என்று இங்க பார்க்கும் பொழுது, மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்று சொன்னார். ஏன் இதெல்லாம் உருப்படியா மாற வேண்டும் என்றால் மானிட மகன் மக்களை மீட்க வேண்டும். அவர் வந்து உங்களுக்கு உறவு தர இருக்கிறார். அதனால் அவர் உறவு தர வேண்டும் என்றால் அவர் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்பட வேண்டும். அதனால அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது.
சரியா? அதுதான் இங்கே மறைவாக தான் வீண் வீண் என்றும் நினைத்துப்பார் நினைத்துப்பார் என்றும் சபை உரையாளரும் கூறுகிறார். அது மறைவாய் தான் இருக்க வேண்டும். நாம் தான் மறைவை விளக்கி உள்ளதை பார்க்க வேண்டும். சரியா? அதனால் ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அவர்கள் அஞ்சினார்கள் அஞ்சினார்கள். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென்.
ஆமென்.